வணக்கம். இந்திய திரையுலகத்தை பற்றி நம்ம சொல்கிறதா இருந்தால், முதல் படம் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில். அதுபடி பார்க்குற போது இன்றைக்கு இந்திய சினிமா நூற்றாண்டு விழாவை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இது முதலில் பேசும் படமாக இல்லை, ஊமை படமாக இருந்தது. அதனால் அதுக்கு பேர் வந்து மூவின்னு பேர். பேச ஆரம்பித்த பிறகு தான் டாக்கின்னு பேர் வந்தது. இப்படி மூவியாக இருந்து டாக்கியாக மாறினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் முதல் படத்தை இயக்கியவர், ராஜா ஹரிச்சந்திரா படத்தை இயக்கியவர் யாருன்னு கேட்டால் தாதா சாஹேப் பால்கே என்கின்ற மாபெரும் கலைஞன் தான் அதை வந்து அந்த படத்தை இயக்கிறார். இந்திய சினிமாவினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறவர். இப்போ சமீபத்தில் கூட நம்முடைய அமிதாப் பச்சன் அவர்களுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கொடுக்கப்பட்டிருக்குது. சினிமா பேச ஆரம்பித்த பிறகு என்ற பிறகு பார்த்தா முதல் இந்தி படம் ஆலம் ஆரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அதே ஆண்டில் தான் தமிழில் காளிதாஸ் என்கின்ற படம் பேசவும் பாடவும் ஆரம்பித்தது. இப்போ இந்த வகையில் பார்க்கிற போது முதல்ல பாடல் அதிகம் மிகுந்த படங்களாக தான் இருந்தது தமிழ் சினிமா. பிறகு தான் பாடல் கம்மியாக வந்தது. இப்போ தமிழ் திரையுலகில் பெண் பாடகர்கள்னு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பாட தெரியாதவங்க நடிக்கவே வர முடியாது. அப்புறம் பின்னணி பாடகர்கள் வந்த பிறகு தான் எல்லோரும் நடிக்கலான்னு வந்தாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்தியாவின் மிகச்சிறந்த பெண் குயில் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பாடகி யார் அப்படின்னு கேட்டால் லதா மங்கேஷ்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதிலே பிறந்த லதா மங்கேஷ்கர் மத்திய பிரதேசத்தை பிறந்தவர். இவருடைய குடும்பத்தில் வறுமை எப்போது சூழ்ந்ததுன்னா, அவருடைய தந்தையார் இறப்பின் காரணமாக இவருடைய குடும்பம் மிக கடுமையான ஒரு வறுமையில் பாதிக்கப்பட்டது. இவருடைய சகோதரியாகிய ஆசா பான்ஸ்லே அவர்களும் பாடகர் தான். இந்த குடும்பத்தை காப்பதற்காகத்தான் இவர்கள் தன்னுடைய இளம் வயதிலேயே பாட வருகிறார்கள் லதா மங்கேஷ்கர் அவர்கள். அதில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இவர் பாடின கிதி ஹசால் என்கிற படம் மராட்டிய பாட்டு இவருக்கு ஒரு பேரை வாங்கி கொடுத்தது. பிறகு மஜ்பூர் என்கின்ற படத்தில் இவர் பாடின பாட்டு தான் இவருக்கான பெரிய வாய்ப்புன்னு சொல்ல முடியும். அந்த காலத்தில் ஹிந்தி திரையுலகில் கொடிகட்டி பிறந்த பெரும் ஜாம்பவான்கள் சலீம் சௌத்ரி, ஆர் டி பர்மன், சங்கர் ஜெயகிஷன் போன்ற பெரும் பெரும் மேதைகள் இவரை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க. இப்போவும் கூட அவர் நம்மோட அவர் அவர் பாடுற பாடல் வந்து இன்றைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா விருதுகளையும் பெற்றவர். ஃபிலிம்ஃபேர் விரு விருது பலமுறை பெற்றவர், தேசிய விருது பெற்றவர். தாதா சாஹேப் பால்கே இவர் விருது இவருக்கு கிடைத்திருக்கிறது. சமீபத்தில் அவர் அவர் பெற்ற விருதுகள் பல. பெரும் புகழையுடைய விருது என்று சொன்னால் பாரத ரத்னா விருது பெற்ற ப பெண் பாடகியில் இவரும் ஒருவர். ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. அதில் மு ரெண்டாவது வாங்கினது இவர் தான். இத்தகைய பெருமை மிகுந்த இவர் தமிழ் திரையுலகினுடைய மேதைகளோடு நல்ல பழக்கத்தில் இருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீட்டுக்கு பல முறை வருவாராம். அப்படி வர்ற போது சிவாஜி அவர்கள் அது உங்களை அழைக்கிற போதே கோகிலம் அப்படி தான் கூப்பிடுவாராம். அது அவங்க கேட்பாங்களா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. கோகிலம்னா குயில்னு அர்த்தம் அப்படிம்பாராம். கூவாமல் கூவும் குயிலம்னு நான் ஒரு பாட்டு கூட இருக்குது. தன்னை குயில்னு சொல்கிறாருன்னு கேட்டால் அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்களாம். இத்தகைய பெருமையுடைய லதா மங்கேஷ்கர் அவர்கள் அவர்களை தமிழில் பாட வச்ச பெருமை யாருக்கு உண்டு என்றால் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு உண்டு. என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களுடைய சத்யா படத்தில் வளையோசை கலகலகல என்ற அந்த பாடலுக்கு எஸ்பிபி அவர்களோடு சேர்ந்து இவங்க பாடியிருப்பாங்க. இன்றைக்கு நம்மோடு மிக சிறப்பாக பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற லதா மங்கேஷ்கர் அவர்கள் அவர்கள் இன்றைக்கு பாடுகிற போது கூட அவருடைய குரலுடைய இனிமையை நாம் பார்க்கிறோம். கடவுளுக்கு தேனாபிஷேகம் பண்ணியிருந்தால் இப்படி குரல் இருக்கும் என்று நம்பிக்கை உண்டாம். அப்படி சென்ற பிறவிலே தேனாபிஷேகம் பண்ணியிருப்பார்கள் என்னவோ, இவர்களுக்கு தேன் போன்ற குரல் இருக்கிறது. இவர்கள் இத்தனை விருதுகளை பெற்று இன்றைக்கும் திருமண வாழ்க்கையிலே ஈடுபடாமல், இல்லறத்தில் ஈடுபடாமல் தன் குடும்பத்திற்காக வாழ்ந்து பெருமையுடையவராக திகழ்ந்திருக்கிறார். ஒரு மரியாதைக்குரிய தன்னுடைய கானத்தால் கவர்ந்த இசைக்குயில், இந்தியாவின் இசைக்குயில் என்றால் அவர்கள் லதா மங்கேஷ்கர் தான். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு அவர்கள் வாழ வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம்.